டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் வந்துட்டு சமீபத்தில் கட்டுக்கட்டாக பணம்லாம் வந்துட்டு இருப்பதாக அங்கே தீயணைப்பு வீரர்கள் போயிட்டு பார்த்ததா வந்துட்டு வெளியில தகவலாம் வந்துச்சு. உங்களோட பார்வை என்ன சார் இதுல?
இல்லை, இதில் இன்னுமே முழுமையான தகவல்கள் இருக்கான்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு உச்சநீதிமன்றம் அவங்களே சில வீடியோ ஃபோட்டோஸை அனுப்பி போட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பதினாலாம் தேதி அன்றைக்கு, ஹோலி அன்றைக்கு ராத்திரி பதினொன்றரை மணிக்கு நடந்ததாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ராத்திரி பதினொன்றரை மணிக்கு நீதிபதி வீட்டில் இல்லாதப்ப தீ பற்றிட தீ தீயணைப்புத்துறை வந்து ஒரு ஒரு ரூமாக அணைச்சிட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் அணைச்சிட்டாங்களாம். அணைச்சிட்டு ஒரு ஒரு ரூமாக செக் பண்ணிட்டு வர்றப்ப ஒரு ரூம் பூட்டி வைக்கப்பட்ட, அதாவது வீடு வீடு மெயின் வீடு இல்லாமல் ஓரமாக உள்ள ஒரு store room plus guest room, தோட்ட தொழிலாளர்கள் தங்குவது போன்ற ஒரு ரூமில் இருக்கிற ஒரு ஸ்டோர் ரூம் பூட்டி இருந்தது. அதை திறந்து பார்த்தா இப்படி எரிஞ்ச நோட்டுகள் இருந்திருக்குன்னு சொல்லிட்டும் அதோடைய வீடியோ வெளியில வந்துச்சு. ஆச்சா, ஆனால் இந்த வீடியோ என்னைக்கு வெளியில வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாம் தேதி காலையில தான் வருது. அன்னைக்கு காலையில டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் நீதிபதியின் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியின் வீட்டில் ஏழு சாக்கு பைகள் மூலமாக கேஷ் அது ஃபயர் சர்வீஸ் மக்களால் பிடிக்கப்பட்டது. அந்த நீதிபதி டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டார் மீண்டும் அலகாபாத் நீதிமன்றத்திற்கு. ஆனால் உச்ச நீதிமன்ற கொலீஜியம் அது போதாது என்று பார்த்தார்கள் அப்படின்னு இருந்ததுங்க. ஆனால் அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் அந்த வீடியோலாம் ஏற்றிருக்கு. ஆனால் இதுல என்ன விஷயம்னா, ராத்திரி பதினொன்றரை மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த ரூம் பூட்டி இருக்கு, பூட்டினது தான் திறந்தாங்கன்னு இருக்கு. ஆனால் அந்த மொத்தம் எவ்வளோ பிடிச்சாங்க? இப்போ போலீஸ் ஏதாவது ஒரு வீட்டுக்கு வந்து ரெய்டு பண்ணினால் அந்த வீட்டுக்காரர்கள் ப்ளஸ் வேறு விட்னஸை வச்சு என்ன பிடிச்சோன்னு சொல்லி கையெழுத்து வாங்கி ஒரு ப வக்காலத்து நாமா ஒன்று போடுவாங்க. அது மாதிரி போடப்படலை. அடுத்தது இன்னைக்கு அதுக்கு அங்கே என்னென்ன சீஸ் பண்ணோன்னு இல்லை, அந்த நோட்டெல்லாம் எரிஞ்ச நோட்டோ பிடிச்ச நோட்டையோ கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். அது மாதிரி எதுவும் பண்ணதா தெரியல. அங்கே இப்போ அந்த வீடியோவில் பல நோட்டுகள் தெரியறது. அதை தாண்டி அடுத்த ஓரிரு நாட்களில் அந்த தெருவிலேயே ரோட்ல க டெல்லி முனிசிபல் கார்பரேஷன் சார்பாக துப்புரவு தொழிலாளர்கள் நாங்கள் எடுத்தோங்கிறதையும் டைம்ஸ் now போட்டிருக்காங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, பதினாலாம் தேதி பதினொன்றரை மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. பதினைந்தாம் தேதி மாலை ஏழு மணிக்கு டெல்லி ஹைகோர்ட் தலைமை நீதிபதிக்கு டெல்லி போலீஸ் சொல்லியிருக்காங்க. அப்போ ராத்திரி பதினொன்னுல இருந்து கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் டெல்லி ஹைகோர்ட் தலைமை நீதிபதிக்கு தெரியாது. ஆனால் அதற்குள்ளாக அந்த ரூம் கிளீன் செய்யப்பட்டு விட்டது. இப்போ போலீஸ் நார்மலாக ஒரு இடத்த சம்பவம் ஏதோ ஒன்று நடந்ததுன்னா அதை லாக் பண்ணிட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. இந்த கேஸில் அது டிஸ்டர்ப் ஆயிருக்கு. நீதிபதி அன்னைக்கு இல்லை. இதில் அவருக்கு அவருடைய சொந்த கேஷா இல்லை அவர் வீட்டில் யாராவது வச்சாங்களாங்கிறது கேள்விக்கு உரியது. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், நீங்கள் நீதிபதிகள் கேஷ் வாங்குவாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டால் நம்மை பொறுத்த வரைக்கும் பல்வேறு செய்திகள் பல நேரத்தில் வந்திருக்கு. உதாரணமாக இது நம்ம ஜெயலலிதா அவர்களுக்கு இது கர்நாடகாவில் கீழ் நீதிமன்றத்தில் தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் குமார குன்ஹாங்கிற நீதிபதி கொடுத்தார். அதே ஹைகோர்ட்டில் குமாரசாமிங்கிற ஒரு நீதிபதி அவங்கள விடுவிச்சாங்க. உடனே கருணாநிதி போன்றவர்கள் இது விலைக்கு வாங்கப்பட்ட தீர்ப்பு அப்படின்னாங்க. அப்படி அதற்கு என்ன அர்த்தம்? நீதிபதிக்கு காசு கொடுத்தாங்கன்னு அர்த்தம். மீண்டும் ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகாக அந்த கட்சியில வந்து ஓபிஎஸ் பதவியேற்ற பிறகு அந்த பதவிக்கு மீண்டும் சசிகலா அவர்கள் பதவி ஏற்பதாக இருந்தது. அந்த நேரத்தில் தீர்ப்பு எதிராய் போக அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியது. அந்த நேரத்தில் சசிகலா தன்னுடைய நெருக்கமான அமைச்சரிடம் நானூறு கோடி நான் நீதிபதிக்கு கொடுத்துட்டேன், எனக்கு சார்பாக தீர்ப்பு வரும் என்று சொன்னதாகவும் செய்தி உண்டு. ஆனால் அப்படி வரல. அதனால அது நீதிபதிக்கு போல யாராவது சசிகலாவை ஏமாத்துனாங்கன்னு நமக்கு தெரியாது. அதே போல திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன்றும் இல்லை, இன்னொன்று ரெட்டை இலை சின்னத்தை மீட்கிறதுக்காக தினகரனை உட்காந்து இரநூறு கோடி கேட்டு சுகேஷ் சந்திரசேகருங்கிறவர் இன்றைக்கும் ஜெயிலில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ டெல்லியில் இது மாதிரி நாங்கள் உங்களுக்கு தீர்ப்பு வாங்கி தரோம், இது வாங்கி தரோம்னு பல லாபிகள் உண்டு. அவர்கள் நேரடியாக நீதிபதி கொடுக்குறாங்களா ஆள் மூலமாக கொடுக்குறாங்களான்னு தெரியாது. இப்போ இந்த கேஷ் நீதிபதிக்கு சொந்தமான்னு கேட்டால் நமக்கு தெரியாது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரூம், அதாவது இது அவுட் ஹவுஸ் ரூமு, இது வந்து எப்பயுமே திறந்து தான் இருக்கும், என்னுடைய தொழிலாளர்கள் மற்றும் ஈவன் அந்த டெல்லி முனிசிபல் தொழிலாளர்கள் சில பேரும் பயன்படுத்துவார்கள் எழுதியிருக்காரு. ஆனால் தெளிவாக ஹிந்தியில அந்த டெல்லி ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் கொடுத்த ரிப்போர்ட்டில் அது பூட்டி இருந்த நிலையில்தான் ஃபயர் சர்வீஸ் ஊழியர்கள் போனார்கள்னு இருக்குது. ஸோ எப்பயுமே திறந்துருக்குங்கிறது பொய்யா இருக்கு. ஆனால் எவ்வளவு பிடிபட்டது? ஏன்னா நாலு சாக்கு மூட்டைன்னாங்க. டைம்ஸ் நவுல நாவிகா அவங்களே நாற்பத்தஞ்சு கோடின்னு சொன்னாங்க. இன்னும் சில சேனல்களில் நூறு கோடின்னு போட்டாங்க, பதினைந்து கோடின்னு சில பேர் சொன்னாங்க. மொத்தமாக எரிஞ்சு போச்சா இல்லை ஓரளவு எரிஞ்சு போ ஒரு ஒன்று ரெண்டு மூட்டை எரிஞ்சது, ஏழுல நான் ஒரு மூட்டை எரிஞ்சு மீதம் காப்பாற்றப்பட்டிருக்கா? எந்த ஒரு நியூஸுமே இல்லை இது வரைக்கும். ஒன்னே ஒன்று, இன்னும் நடுவில் அந்த டெல்லி ஃபயர் சர்வீஸுடைய தலைவர் வந்து நாங்கள் கேஷை பிடிக்கலன்னு சொன்னதாக ஒரு வீடியோவும் சர்க்குலேட் ஆச்சு. ஆனால் இதெல்லாம் இல்லை அப்படின்னு தனக்கு கிடைத்த பெரும்பாலான இன்ஃபர்மேஷனை குறைவான அளவை டெ பிளாக் பண்ணிட்டு மீதத்தை த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி போட்டார். ஒன்னே ஒன்று சார், இதில் அந்த இந்த பாட்டு தே அவன்தான் மனிதனில் சிவாஜி பாட்டு வரும். நான் எல்லாரும் தப்பு பண்ணால் ஆண்டவனை கேட்போம், நான் அந்த இதுவே தப்பு பண்ணால் என்ன பண்ணுறதுன்னு. நீதிபதிகள் தவறு பண்ணாங்கன்னா நமக்கு என்ன வழின்னு தெரியாது. இது வரைக்கும் நீதிபதிகள் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் மேலே போச்சுன்னா அவர்களை வெளியேற்றுவதற்கு இந்திய சட்டத்தில் முறையே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மூணு பேர் நான் அஞ்சு பேருக்கு போட்ட நீதிபதி கமிட்டி போட்டு விசாரிப்பாங்க. அந்த கமிட்டிகளில் பெரிய அளவில் இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்ததில்லை. அதற்கு அடுத்த லெவலில் அவங்கள பதவியிலிருந்து ரிசைன் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டு ரிசைன் பண்ணலன்னா பாராளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் போய் இம்பீச் பண்ணணும். இது வரைக்கும் ரெண்டு கேஸ் தான், மூணு கேஸ் தான் இம்பீச்மெண்ட்டுக்கு போச்சு. முதலாவது போனது தமிழகத்தைச் சேர்ந்த வி ராமசாமிங்கிற ஒரு நீதிபதி. அவருக்கு லோக்சபாவில் பாஸ் ஆகிட்டு ராஜ்யசபாவில் தோற்று போக அவர் ரிசைன் பண்ணார். இரண்டாவதாக சிக்கிம் தலைமை நீதிபதியாக இருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு பவுல் தினகரன் அவர்கள், அவரும் ரிசைன் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் கல்கத்தா யூனிவர்சிட்டி, கல்கத்தா பல்கலைக்கழக, வெஸ்ட் பெங்கால் பல்கலைக்கழகத்தை ஐ மீன் இதை நீதிமன்றத்தைச் சேர்ந்த சர்க்கார் என்பவர். இது தவிர இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. யாருமே தண்டனை பெற்றதில்லை. சரி, இதே ஒரு ஒரு அரசு அதிகாரியோ ஒரு பொலிட்டீஷியனோ இருந்தால் இடியோ இதுவோ வந்திருப்பாங்க. எனவே ஒரு பக்கம் இந்த நீ மூன்று நீதிபதிகள் விசாரணைக்கு போட்டிருக்கார். அந்த மூணு நீதிபதிகளுமே வெவ்வேறு ப கர்நாடகாலேருந்து ஒரு நீதிபதி, இது கர்நாடகா பஞ்சாப் சண்டிகர் நீதிபதி, இன்னொரு வேற மூன்று, அவர் டெல்லியோ இல்லை அவர் த அவர் ஒரிஜினலாக இருந்த அலகாபாத்லேருந்து வரல. அது ஓரளவு நம்பிக்கை தந்தாலும் இதை உடனடியாக சிபிஐக்கோ இடிக்கோ கொடுக்கணும். ஏன்னா பன்னிரெண்டு கோடியோ இல்லை ஐம்பது கோடின்னா சாதாரண அமௌண்ட் கிடையாது. ஒரு நீதிபதிக்கு நாலு லட்ச ரூபா சம்பளம்னா கூட இது பத்து வருஷம் சம்பளத்தை விட அதிகமாக இருக்குது. எனவே இதை வந்து உடனடியாக விச இது பண்ணணும். அந்த நீதிபதிக்கு தொடர்பு இல்லைன்னா யார் அங்கே கொண்டு போய் வச்சாங்க? ஏன்னா நீதிபதி அதுவும் சாக்கு மூட்டையில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா வந்தால் கூட உள் பாக்கெட்டு, ஷர்ட்டில் இன் ஷர்ட்டுக்குள்ளே பாக்கெட்டு, இல்லை சீக்ரெட் பாக்கெட்னு வைக்கிறோம். இப்படி மூட்டை மூட்டையாக யாரும் பணத்தை வைக்க மாட்டாங்க. இப்படி பதினஞ்சு கோடியோ இருபது கோடியோ ஐம்பது கோடியோ எவ்வளோன்னு தெரியாது. ஏன்னா எல்லாமே தகவல்களாக தான் இருக்குது. எனவே இதனுடைய ஆழம் போகணும். ஏன்னா ஏற்கனவே ஓட்டுக்காக பணம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்லிமெண்ட்ல வந்தப்போ ராம்ஜெத் மலானியா யாரோ இப்போ ஒரு சூட்கேஸில் ஒரு கோடி எடுத்துகிட்டு போக முடியும்னு சொல்லி நரசிம்மராவ் வீட்டுக்கே, பிரதம மந்திரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனதெல்லாம் நடந்திருக்கு. எனவே ஒரு சாக்கில் குறைஞ்சபட்சம் ஒரு கோடி ரூபாய் வைக்க முடியும்னு சொல்லி, ஏன்னா வெயிட்டு போட்டு சாட் ஜிபிடி கேள்வியில் பதில் வருது. எனவே பதினஞ்சு இருபது கோடி சர்வசாதாரணமாக இருந்திருக்கலாம்னு தெரியுது. எனவே இதனுடைய ஆழம், அந்த நீதிபதி மேல் சந்தேகம் இருக்கு என்றாலும் கூட அவர் கொடுத்துள்ள பதிலில் எனக்கு தொடர்பு இல்லைங்கிறாரு. A person is not guilty unless it is ப்ரூவ்டும்பாங்க. எனவே சந்தேகத்தின் வாய்ப்பை கொடுக்கலாம். ஆனாலும் அவர் இப்போது டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டு அவருக்கு எந்த கேஸையும் கொடுக்க வேணான்னு இருக்காங்க. அதை விட என்னை பொறுத்த வரைக்கும் கட்டாய ஓய்வு கொடுக்கணும். அவர் மீது கிரிமினல் அந்த பணத்தை பற்றிய அது எங்கேருந்து வந்ததுங்கிறதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு அந்த பணத்தை இடி மூலமாக சோதனை செய்யணும் தான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கும்.
ஸோ தமிழகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய அந்த டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தமிழக மாநில அரசுக்கு அனுமதி இல்லாமல் உள்ள வரக்கூடாது அமலாக்கத்துறை அப்படின்னு எதிர்த்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுச்சு. அதில் விசாரித்த நீதிபதிகள் இன்றைய விசாரணையில பார்த்தீங்கன்னா வெளியில இருக்காங்க சார், நாங்கள் இந்த விசாரணையிலிருந்து வெளியில ஏறுறோம், இதற்கு பதிலாக மாற்று நீதிபதிகள் வந்து விசாரிப்பாங்க அப்படின்றக்கான இதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, ரெண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு கிட்ட போன வாரம் இவங்க ரெய்டு முடிஞ்ச உடனே நீங்க சொன்ன மாதிரி தமிழக அரசு பெட்டிஷன்ல இருந்துச்சு. அந்த கோரிக்கையை தாண்டி மூணு நாட்கள் டாஸ்மாக் அலுவலகத்துக்குள்ள வந்து ரெய்டு பண்ணாங்க. எங்க ஊழியர்களுக்கு மிகுந்த மன உளைச்சல் கொடுத்தாங்க. அறுபது மணி நேரம் வீட்டுக்கே போக விடாம டார்ச்சர் பண்ணாங்கலாம் கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் இடி தரப்பு வக்கீல்கள் கொடுத்த பதில்களில் எங்களுக்கு பத்தாது, ரைட்டிங்கில் வேணும்னு கேட்ட உடனே நாலு நாளில் பதில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் எந்த எம்ப்ளாயியும் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டாம்னு தான் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம தீ நம்ம யூடியூப்லேயும் யூடியூப்பை விட மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் என்னமோ இடியை கண்டித்த த உயர் உயர் நீதிமன்றம் இடிக்கு சாட்டை அப்படி இப்படின்லாம் ஹெட்டிங் போட்டாங்க. அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ஆனால் இன்னொன்றும் நடந்தது. இது திமுக IT wing செஞ்சிச்சா இல்லை பிஜேபி IT wing செஞ்சிச்சான்னு தெரியாது. அந்த இரண்டு நீதிபதிகளில் ஒரு நீதிபதி திமுகவின் முன்னாள் எம்எல்ஏ உடைய மகன், அதனால திமுக சார்பு நிலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பரவலாக பரவப்பட்டது. ஆனா இது நான் அதெல்லாம் காரணமா எடுத்துக்கல. ஒரு பெட்டிஷன் அரசாங்கம் சார்பா வச்சா அதுக்கு அடுத்த தரப்பு பதில் கொடுக்கறதுக்கு கேட்க விட்டாரு. ஒன்னே ஒண்ணு, இந்த நாலு நாள், ஏன்னா அது இருபத்தி ஒன்னாம் தேதி வந்துச்சு, இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்க எம்ப்ளாயிஸை விசாரிக்க வேண்டாம்ன்றங்க. சார், எம்ப்ளாயிக்கு விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை சார். அந்த இடி இசிஐஆர்னு போட்டிருக்காங்க. அதாவது அவங்க போயிட்டு வந்தப்ப என்ன கண்டுபிடிச்சோன்ட்டு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாஸ்மாக் அலுவலகத்தில் எம்டி திரு விசாகன் ஐஏஎஸ் அவருடைய நாலு ஜிமெயில் அக்கௌண்ட் வச்சிருந்தாராம் அவர். நாலு ஜிமெயில் அக்கௌண்ட் எதுக்குன்னு நமக்கு தெரியல. ஒரு அக்கௌண்ட்டு தமிழக சூப்பர் சீஃப் மினிஸ்டருக்கும் கிச்சன் கேபினட்டுக்கும் மட்டுமே என்றும், இன்னொன்று அமைச்சரோடு என்றும், இன்னொன்று எம்ப்ளாயீஸுக்கும், இன்னொன்று அவர் சப்ளையருக்காக வச்சுக்கிட்டு இந்த நாலு இமெயில் ஐடியுடைய பாஸ்வேர்டு எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு இருக்காங்களாம். அவருடைய ரெண்டு ஆப்பிள் ஐஃபோனை எடுத்து அதை கம்ப்ளீட்டாக பேக்கப் பண்ணிக்கிட்டாங்களாம். அதே மாதிரி ஜிஎம்மாக இருக்கிற திரு இது சங்கீதா அவங்களை கன்ஃபர்ட் அவங்களும் ஐஏஎஸ் ஆகக்கூடுங்கிறாங்க. அவங்களுடைய ஒரு ஐஃபோன் மற்றும் ஒரு சாம்சங் ஃபோனை பேக்கப் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஏஜிஎம்மாக இருக்கிற ஜோதி வே சங்கருங்கிறவருடைய ஃபோனையும் பேக்கப் பண்ணியிருக்காங்க. இது தவிர நாலு அந்த நிறுவனத்தின் கம்ப்யூட்டருடைய ஹார்ட் டிஸ்கை பேக்கப் பண்ணியிருக்காங்க, ரெண்டு லேப்டாப்பை பேக்கப் பேக்கப் பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஐபேடை பேக்கப் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசினுடைய அந்த பெட்டிஷன்லேயே இந்த மூணு அதிகாரிகள், அதாவது திரு விசாகன் ஐஏஎஸ், திருமதி சங்கீதா, திரு ஜோதி சங்கர், இவங்க மூணு பேர்ட்டையும் நூறு கேள்விகளுக்கு மேலே கேட்டாங்கன்றாங்க. ஐயா இப்போ ஒரு ஒன்றுமே இல்லை, எனக்கு உங்களுக்கு ஏதோ பிரச்சனை, நான் உங்களை அடிச்சுட்டு போயிட்டேன், விசா நான் உங்கள் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களை விசாரிக்கிறதுக்கு போலீஸ் வரத்துக்கு பர்மிஷன் வாங்க வேண்டாம், தட்டி யாருன்னு சொல்லிட்டு ஐடி கார்டை கட்டாக வர முடியும். அது மாதிரி சந்தேகம் இருந்ததுன்னு வந்து ரெய்டு வர்றவங்க சொல்லாமல் வந்தால் தான் ரெய்டு, சொல்லிட்டு வந்தால் அதுக்கு பேர் ரெய்டு இல்லை. ஒன்றும் வேணாம், ரொம்ப வேணாம். போன வருஷம் ரெ நடந்த ரெய்டு நடந்தப்ப இந்த கேஸ்லேயும் திரு திமுகவின் ஏடிஎம் எனி டைம் கேஷ் என்று சொல்லப்படுகிற ஒருவரான திரு இந்த எம்பி நமது ஜெகத் ரட்சகன் அவருடைய காலேஜ் சவிதா காலேஜில் பிணங்களை வைக்கும் மார்ச்சுவரியில் கேஷ் மூட்டை மூட்டையாக எடுத்தாங்களா? ஸோ அதனால ரெய்டு வந்தால் தான் இதெல்லாம் நடக்க முடியும். பர்மிஷன் வாங்கிட்டு வரதுக்கு பேர் ரெய்டு கிடையாது. ஆனால் இந்த நாலு நாள் ஸ்டே கொடுத்தாங்கன்னு இவங்க பரப்புறாங்கன்னா, சார் உங்ககிட்ட ஒரு ஃபோல்டரில் ஒரு ஐம்பது சே பழைய வீடியோ, ஒரு நூறு இது டவுன்லோட் பண்ண இமேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை எதை டிலீட் பண்ணலாம் எதை வச்சுக்கணும்னு நீங்கள் பார்க்கணுன்னாலே உங்களுக்கு ஒரு மணி நேரம் வேணும். யாருடைய ஃபோனு யாருடைய லேப்டாப், கிட்டத்தட்ட ஆறு கம்ப்யூட்டர் எட்டு மொபைல்லேருந்து பேக்கப் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டேட்டாவை ரெக்கவர் பண்ணுறதுக்கே பதினஞ்சு நாள் வேணும். எவ்வளோ தான் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் ஏஐ யூஸ் பண்ணால் கூட. இதில் சொல்லப்படுவது அவங்க திரு எம்டி விசாகனோடு நேரடியாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் தமிழகத்தின் சூப்பர் சீஃப் மினிஸ்டர் என்று சொல்லப்படுகிற மாப்பிள்ளை சாரும் பேசின ஆடியோ ட்ராக் ரெக்கார்டெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. எனவே இது எல்லாம் போச்சுன்னா ஏன்னா செந்தில் பாலாஜி என்ன சொன்னார், நாங்கள் வந்து கீழே ஏதோ சின்ன சின்ன தவறுகள் நடந்திருக்கு, அதுல ஊழல்னு சொல்றாங்க, அது எங்களோட எப்படி லிங்க் பண்ணலான்னு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. செந்தில் பாலாஜியை அறியாத யாராவது வெளியாட்களுக்கு வேணா அது புதுசா இருக்கலாம், ஆனா நமக்கு விஷயம் தெரியும். ஏன்னா இதுல வந்து அன்னைக்கு அவங்க டாஸ்மாக் அன்னைக்கு இடி பண்ண டெக்னிக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு கரூரில் போகிறாங்க, மூணு பேர் வீட்டுக்கு போகிறாங்க. ஒன்று ரெண்டு இது சக்தி கே கே மெஸ்ஸு இந்த மெஸ்ஸுன்னு சொன்னாங்க. மூணாவது ஒரு பிடபிள்யூடி கான்ட்ராக்டர். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து டாஸ்மாக் ஆஃபீஸ்னு வருது. இன்னொன்று பார்த்தா இபியில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் இதெல்லாம் யார் பண்ணினார்கள் என்று அறப்போர் இயக்கம் சொல்கிறதோ அந்த நபரின் வீட்டுக்கு போகிறாங்க ஒரு இபிஎல். ஸோ கண் அதாவது இடி ஒருவருக்கு ரெய்டு போகுதுன்னு சொன்னால் அதற்கு மூணு மாதம் முன் கிட் முழுக்க அது என்னென்ன எங்கே போய் அடித்தா எப்படி நம்ம இது துப்பாக்கியில் சுடுறதுக்கு முன்னாடி கண்ணு குறி பார்த்துட்டு அந்த இதை செட் பண்ணிட்டு வரா மாதிரி தான் வருவாங்க. ஸோ எய்ம் க்ளீனாக இருந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா போன எந்த இடத்துலையும் பெரிய அளவில் கேஷ் பிடிபட்டதாக இல்லை. ஏன்னா என்றைக்கும் வரக்கூடும்னு இருக்கலாம். திமுக இதை சென்ஸ் பண்ணிக்கிட்டு தான் பல விஷயங்களை தூண்டி விட்டது. ஒரு பக்கம் திருப்பரங்குன்றத்தை தூண்டி விட்டது, இன்னொரு பக்கம் மும்மொழி, இன்னொரு பக்கம் இப்போ எடுத்திருக்குது அதுக்கு பேர் என்ன, தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் காமெடி ஷோங்க.
அதாவது தொகுதி மாதிரி இப்போ குழந்தையே க என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நேற்று திடீர்னு ஃபோன் பண்ணி கேட்டார், சார் என் எனக்கு என் பையனை எனக்கு குழந்தை பிறந்தா எனக்கு இந்த ஸ்கூலில் வா சீட்டு வாங்கி தரணுன்னாரு. சரி சார் கேட்டு பார்க்குறேன் சார், எந்த ஸ்கூலு, எத்த எத்தனை வயசு உங்கள் பையனுக்கு, எத்தனை வயசு சார், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா என்ன? இல்லை சார் எனக்கு கல்யாணம் ஆக போகுது, சீட்டு கிடைச்சா தான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிற மாதிரி இருக்குது அது. அதனால சார் க இது அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று வாஜ்பாய் அவர்கள் சட்டம் போட்டப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எடுக்கப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸுக்கு பிறகு, அதற்கு பிறகாக தொகுதி மறுசீரமைப்பு கமிட்டின்னு போடுவாங்க. அந்த கமிட்டியில் ஒரு ஒரு மாநிலத்திலிருந்தும் அஞ்சு எம்பி அஞ்சு எம்எல்ஏ வந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தா தான் நடக்கும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சென்சஸ்னு சொன்னால் இப்போ ஒன்றே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சென்சஸ் இது வரைக்கும் எடுக்கப்படலை. இந்த சென்சஸையே இருபத்தாறுக்கு அப்புறம் தான் எடுத்தாங்கன்னா இதை எடுத்துப்பாங்களா? அப்படி இல்லைன்னா முப்பத்தொன்று சென்சஸா? சென்சஸ் எடுக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், சென்சஸ் எடுக்க ஒரு வருஷம் ஆகும், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை அனலைஸ் பண்ணி போடுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஸோ இந்த பட்ஜெட்டில் அதுக்கு நிதி ஒதுக்காதனால அடுத்த வருஷம் தான் எடுக்க போகிறாங்கன்னு எடுத்துக்கிட்டா கூட இருபத்தி ஏழு எண்டில் தான் அது வர முடியும். நம்ம தமிழ்நாடு எலெக்ஷனே முடிஞ்சு போயிடும். ஸோ இருபத்தி ஒன்பதுக்குள்ளே கூட இது பண்ணுறது கஷ்டம், முப்பத்தி ஒன்று இல்லை முப்பத்தாறில் தான் வரும். இன்னொன்று, அம்பேத்கர் சட்டத்தின் படியாகத்தான் இது செயல்படுறாங்க. அதில் இருக்கிற வழிமுறை மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு தான். இப்போ நேற்றுக்கு இவர் மீட்டிங் போட்டார்ல, காமெடி ஷோ பண்ணார்ல, ஏன் நம்ம வரி பணத்தில் பல இது எதிர்கட்சி தலை ஏங்க அதுலேருந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து அகிலேஷ் யாதவ், ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சியில் அதிக எம்பி கொண்டது அகிலேஷ் யாதவ் கட்சி தான் காங்கிரஸ்க்கு அடுத்து, அவங்கள ஏங்க கூப்பிடல? எங்க அடுத்து பீகார் எலெக்ஷன் வருது, லாலு பிரசாத் யாதவ் மகன் எங்க தேஜஸ்வி யாதவ் கூப்பிடல, அவங்களையும் கூப்பிடணும்ல. நீங்க இண்டி கூட்டணின்னா எல்லாரையும் தானே கூப்பிடணும். நீங்க கூப்பிட்ட அடுத்த பெரிய கட்சியான இவங்க மம்தா பானர்ஜி யாரையுமே அனுப்பல. ஸோ இது எல்லாமே ஒரு நாடகங்கள். அடுத்தது தமிழ்நாட்டில் நேற்றுக்கு என்ன சட்டசபையில் என்ன பேசுறாரு நம்ம துரைமுருகன், கேரளாவை முல்லை பெரியார் நாங்க இது பண்ண விட மாட்டோம், மேகதாதுவை கட்ட, அவங்கள வந்திருக்கிறப்ப பேச மாட்டீங்க, போனப்புறம் பின்னாடி கூவுறீங்களா? இந்த டிராமா எல்லாம் மக்கள் ஏத்துக்க மாட்டீங்க, உங்களை ஒரு கோமாளி கூட்டம் தான் பார்க்குறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த செந்தில் பாலாஜி விஷயத்தை பேசாம இருக்கணுங்கிறதுக்காக பண்ணப்பட்ட டிராமாவா தான் இருக்கு. நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, இன்னும் பத்து நாளைக்குள்ள, அது கூட இந்த பத்து நாள் கொடுத்தது கொடுத்தப்ப கூட அந்த அவருடைய செந்தில் பாலாஜிக்காக நேற்றைக்கு வாதாடிய வழக்கறிஞர் திரு மூத்த வழக்கறிஞர் திரு முகுல் ரோத்தகி, அவர் ஒரு நாளைக்கு வந்து வாதாடணும்னா ஐம்பது லட்ச ரூபா, பத்து நிமிஷம் பேசினார்னா ஐம்பது லட்ச ரூபா. அவர் என்ன சொன்னார், என்னுடைய கிளையண்ட்டு கிட்ட நீங்க பதில் கேட்டு ரைட்டிங்ல சொல் கேட்கல அப்படின்னாராம். என்ன குழந்தைத்தனமா பேசுறீங்க, நான் உங்களை கேட்டாச்சுன்னா அதுக்கு நீங்க பதில் வாங்கி தந்திருக்கணும் அப்படின்னு ஒன்றும் சரியில்லை, பதினஞ்சு நாள் டைம் கொடுங்கன்னா இல்லை பத்து நாள்னு சொல்லியிருக்காங்க. அப்பயும் விளக்கியிருக்காங்க, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை பெஞ்சு மாற்றுவோம், நான் இப்போ வேற பெஞ்சுக்கு மாத்திட்டேன், நானும் இவரும் போன முறை ஒரு பெஞ்சில் இருந்தோம், உங்களுக்காக நான் என் பெஞ்சை விட்டுட்டோம், அவர் அந்த பெஞ்சை விட்டுட்டோம், உங்களுக்காக டைம் ஒதுக்கிட்டு வந்தா இந்த மாதிரி விளையாடாதீங்க, இதுதான் லாஸ்ட்டுட்டாங்க. அடுத்த வாரம் அடுத்த பத்து நாள்ல இவர் பதில் கொடுக்குறப்ப நான் அமைச்சராக என்று சொன்னால் நீதிமன்றம் அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணி இது பண்ணும். ஆனா இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாரும் என்ன பேசுறோம், செந்தில் பாலாஜிக்கு கேள்வி, இது செந்தில் பாலாஜிக்கு வச்ச கேள்வி இல்லைங்க, முதலமைச்சருக்கு கொடுக்கப்பட்ட சாட்டையடி. ஏன்னா ஒரு அமைச்சரை நியமிப்பது முதலமைச்சர் தான். இவர் குற்றம் சாட்டப்பட்டவர், அதுவும் எதுல, இவர் கொடுத்த கேஸ்ல, அதாவது அதிமுக அமைச்சராக இவர் இருந்தப்போ தமிழர்களிடம் பணம் வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தினார்னு கொடுத்த வழக்குல திரு ஸ்டாலின் அவருடைய வீடியோவை நேற்று கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அவர் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்போ பேசினது. எனவே அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நீங்க எப்படிங்க கொடுப்பீங்க? ஏன்னா நம்மளுடைய சட்டம் என்ன சொல்கிறதுன்னா, ஒருவரை அமைச்சராக்குவது என்பது ஒரு முதலமைச்சருடைய இஷ்டம் இருக்கு. ஆனால் அவர் இடி போன முறையே என்ன சொல்லிடுச்சுன்னா, இவர் அமைச்சரான பிறகு இரண்டு முக்கியமான டிஎஸ்பிகள் ஒருவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, இன்னொரு டிஎஸ்பி கோர்ட்டுக்கு சாட்சி கொடுக்க வராம எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ரெண்டு தடவை சொன்னாராம். என் முதல் தடவை என்ன காரணம்னு கேட்டால் ஹை பிபின்னாரு. ரெண்டாவது தடவை அது சொன்னப்ப நீதிபதிகள் எனக்கே ஹை பிபி இருக்குது, நானும் மாத்திரை போட்டுட்டு தான் வரேன், ஹை பிபிக்கெல்லாம் யாரும் கேட்க வேண்டாம், அடுத்த தடவை வரலன்னாரு. உடனே அவ அதுக்கு அடுத்த அடுத்த தடவை தமிழக அரசின் மூத்த அரசு வழக்கறிஞர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்னுடைய ஃபோனை எடுக்கலன்னாரு. இது எல்லாத்தையும் இடி உச்சநீதிமன்றத்தில் சொல்லியாச்சு. எனவே நிச்சயமாக அடுத்த பத்து நாளைக்குள்ள செந்தில் பாலாஜி அந்த வழக்கில் அவர் ராஜினாமா செய்யணும், இல்லைன்னா மீண்டும் கைது செய்யப்படுவார். இல்லை டாஸ்மாக் வழக்கிலையும் அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே பல மாற்றங்கள் வரும்.